அவனுக்கு கொஞ்சம் பால் தான் ஊற்றணும். 4 டம்ளர் எடுக்கும். சாப்பிட்டீங்களா அண்ணா? நீ இல்லடாப்பா, இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். அண்ணா சாப்பிட்டாங்க. அண்ணா சாப்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு. ஸ்ரீராம் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கிருபா. பார்த்த போதிலும் காதல் வெற்றி. அப்பா. Bro no I mean Chennai. Chennai வரீங்களா நீங்க? என்ன சொல்றீங்க ஸ்ரீராம் பிரதர்? இருங்க, அவங்க வருவாங்க, படிப்பாங்க, எனக்கு புரியல. ஸ்ரீராம் அண்ணா எப்படி இருக்கீங்க? ஸ்ரீராம் பிரதர் என்னமோ I am stress என்ன சொல்லியிருக்காங்க? வணக்கம் கிருபா. என்ன I am no.
Now I am in Chennai. Oh, Chennai வந்திருக்கீங்களா? Super super. நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க ப்ரோ?
நல்லா இருக்கோங்க, நல்லா இருக்கோம்.
யார் சார் வந்துட்டாரா?
ம். அவந்தி பிரியா வாங்க. இன்னும் கம்மி பண்ணு சக்தி, அதுல தண்ணி ஊற்றி ஒரு அரை டம்ளர்ல அரை டம்ளர் தண்ணி ஊத்து. என்ன ஏதோ பலமா ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கீங்க போல.
அது உள்ளே ஊற்றுறதானே உள்ள நீ பால் இதில் ஊற்றி மறுபடியும் அதில் ஊற்றி கலர் தர்பூசணி அந்த
நீ போட்டிருக்கேன் பாரு.
கலர் டம்ளர் எங்க?
பலமா அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க பாருங்க எங்க வீட்டுக்காரோட யூனிஃபார்ம் எப்படி இருக்கு?
ஹாய்,
நல்லா இருக்கா? சென்னையில இருக்கேன் அக்கா. அப்படியா? Super super super. அண்ணா ஒன்றை கண்ணாலே பார்க்காதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிருபா. ஒன்றரை கண்ணால பாக்குறியாம்ல கிருபா?
உன்னையெல்லாம் ஒன்றரை கண்ணால தான் பார்க்கணும்.
உங்க அண்ணாவோட யூனிஃபார்ம் ட்ரெஸ் எப்படி இருக்கு சொல்லு, நல்லா இருக்கா? ஊத்து ஃபுல்லா. ஆ தண்ணி கொஞ்சம் கொடு குடிக்க.
உன்னை ஒன்றரை கண்ணால தான்டா பார்க்கணும் நீ பண்ற வேலைக்கு.
எம்மா பூச்சாண்டி.
யார் ஸ்ரீராமா? ம் பூச்சாண்டி மாதிரி தெரியுது என்ன பார்த்தா ப்ரோ. Super super. சரி ஓகே, நான் கிளம்புறேன்ப்பா.
டைம் ஆச்சா? லைவ்ல இருக்க எல்லோரும் லைக் பண்ணிக்கோங்க உறவுகளே. செல்லக்குட்டீஸ் எல்லாம் லைக் போடுங்க. நல்லா இருக்கேன் அண்ணா. ப்ளூ my favourite colour, உன் கலருக்கு நல்லா இருக்கு அண்ணா அப்படி சொல்லியிருக்கா. நன்றி கிருபா, எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அவங்க யூனிஃபார்ம் ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உன்னை பார்த்த போதுதான் பாப்பா நீங்கள் அனைவரும் நலமா? சாப்பிட்டீங்களா? அன்புள்ள அப்பா, நாங்க ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். எல்லோரும் ஒரு லைக் போட்டு விடுங்க உறவுகளே. அண்ணா அண்ணி ஆமா அண்ணி, அண்ணாவுக்கு இந்த கலர் எடுப்பா இருக்கு. ஆமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிருபா.
நல்லா எடுப்பா இருக்கா.
போலாமா?
எடுப்பா இருக்கும். ரெண்டாவது இருந்தா இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து இந்த இது ஜர்க்கின் வந்து ரொம்ப அழகா இருக்க மாதிரி இருக்கும். ஹாய், நம்ம குரூப்பில் வணக்கம் லக்ஷ்மி நாராயணன், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? ப்ரோ டேக் கேர் அப்படி சொல்லியிருக்காங்க. ஏப்பா ப்ரோ
ஸ்ரீராம் பிரதர் நன்றி நன்றி, டேக் கேர்.
கீழே குனிஞ்சு காமி கிருபாட்ட.
என்னத்த?
என்ன அண்ணா பைக் ரைடர் மாதிரி கிளம்பிட்ட? அண்ணா பைக் பாத்திருக்கியா நீ? அண்ணாவோட பைக் பாத்திருக்கியாடா?
யார் கிருபாவா?
மொட்டை நான் எதுக்குப்பா போடணும்?
போட்டு வரலாம்.
லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி பாண்டி பிரதர்.
சாப்பாடு
இல்லை பார்த்ததில்லை.
போட்டு வரலாம்.
போய் போட்டு வா.
அப்படியா? சூப்பரா இருக்கும் அண்ணாவோட வண்டி. ஆனா இப்ப இருட்டால இருக்கேன் ஏப்பா,
ம், நாளைக்கு அனுப்பிச்சேன்.
நாளைக்கு காமிக்கிறேன்.
சரி, okay, bye all, bye bye bye.
வண்டி பேர் சொல்லு.
Bye bye. வணக்கம் சகோதரி, வணக்கம் ராஜு பிரதர், வாங்க வாங்க.
எப்ஜே.
ராஜு பாய் எப்படி இருக்கீங்க? பாய். கில்லி படத்தில் வர்ற மாதிரி ஆயிட்டண்ணா. கில்லி படத்துல வர்ற மாதிரி ஆயிட்டியாமாப்பா கிருபா சொல்றான்.
ஆச் பூச் சந்தன பொள்ளாச்சி.
பூம்ஸ் சந்தன புல்லா. பாய் அண்ணா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு ஹார்ட் கொடுத்து பாய் சொல்லியிருக்கான் கிருபா.
நன்றி நன்றி.